அப்ப திமுகவை பார்த்து இவர்கள் பயப்படுகிறாளான்னு கேள்வி நிச்சயமா.
இல்ல, இயல்பா அப்படிதானே நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு.
அப்ப திமுக வெற்றி பெற்று விட்டால் பிஜேபியால் என்ன பண்ண முடியும்?
ம்.
திமுக வெற்றி பெறாவிட்டாலும் பிஜேபியால் என்ன பண்ண முடியும்?
ம்.
பிஜேபியால் எப்போது செய்ய முடியும்னா தனியாக வளர்ந்துருக்கலாம், அதுதான் என்னோட பார்வை. ஆனால் அது இல்லாமல் ஸ்ட்ராட்டஜி எப்பவுமே தேர்தல் களங்களில் வந்து அந்த நேரத்து உத்திகள் கணக்கு இருக்கலாம். என்னுடைய பார்வை என்னன்னா, அதிமுக அலையன்ஸ் வச்சுப்போம், கடைசமாக வந்தது ஒரு இடம் வந்து ஆட்சிக்கு வந்தாலும் சரி, நம்ம கூட்டணி அமைச்சர் அமைச்சாலும் சரி, இல்லாட்டாலும் பரவாயில்ல, இந்த நட்பு நீடிக்கும்.
ம்.
ரெண்டு ஆண்டுகள் கழிச்சு மக்களவை தேர்தல் வரும்.
ம்.
அப்போ இதே அதிமுக களத்தில் சந்திச்சு மக்களவையில் கூடுதலான இடங்களை கேட்கலாம் அல்லது வெல்லலாம்.
ம். ஆனா இப்ப என்னன்னா சார், திரு அண்ணாமலை அவர்கள் அந்த பதவியிலிருந்து அந்த இத பாராட்டு விழா அவர் பதவியேற்று வந்ததுக்கு அப்புறம் கீழே வந்து நிர்வாகிகள்லாம் போக வேணாம் போக வேண்டாம், மீண்டும் அண்ணாமலை வேண்டும், அதிமுக கூட்டணி வேண்டாம்னு போஸ்டர்கள்லாம் வெளிப்படையா நம்ம வந்து பார்த்தோம்.
ஆமா ஆமா
சோ அண்ணாமலைக்கு அவ்வளவு ஆதரவு வட்டம் பாஜகக்குள்ளேயே இருக்கு. இப்போ அந்த ஆதரவு வட்டத்தை நயினார் நாகேந்திரன் எப்படி கவர போறாரு? அவரால் அதை பேலன்ஸ் பண்ணிட முடியுமா?
எனக்கு தெரியல. ஆனா நிச்சயமாக அண்ணாமலை பின்னாடி ஒரு இளைஞர் பட்டாளம் இருந்தது.
ம்.
அவருடைய தலைமைக்கு காரணமாக பல இளைஞர்கள் கட்சியில சேர்ந்த நானே அறிவேன் தனிப்பட்ட முறையில பல இளைஞர்கள் அண்ணாமலையே இப்போ பிஜேபி தலைவராக இல்லாத பட்சத்தில் நான் நீ நீடிக்க வேண்டும் என்கிற குரல்லாம் எழுப்பப்பட்டது.
ம். ம்.
இதை எல்லாத்தை விட ஒரு சித்தாந்த பார்வையை நான் முன்வைக்கிறேன்.
ம்.
பாஜகவோட சித்தாந்தம் இந்துத்துவா.
ம்.
இந்துத்துவா கொள்கையை அதிகமாக தமிழகத்தில் காட்டினால் ஒன்றும் பலன் கிடைக்காது.
ம்.
ஏன்னா இந்த தமிழகம் சுச்சுவேஷனே வேற.
வேற. ம்.
இங்க கடவுள் நம்பிக்கை நிறைய உண்டு, நிறைய ஏ ஏராளமாக பிற மாநிலங்களில் இல்லாத அளவுக்கு அதிகமான கோயில்கள் உண்டு, அதிகமான திருவிழாக்கள் உண்டு, அதிகமான பண்டிகைகள் உண்டு.
ம்.
ஆனால் இந்து மத இந்துத்துவா வந்து செல்லுபடியாகுது.
ம்.
அதுக்கு ஒரு உதாரணம், திருப்பரங்குன்றத்தில் எச் ராஜா நடத்தின தலைமையிலான அந்த இது பிசுபிசு போச்சு, ஒன்றும் எஃபெக்டே இல்லையே.
ம்.
பரமா பல மாநிலங்கள் அவங்க நடத்தின இந்துத்துவா போராட்டத்துக்கு கிடைச்ச வெற்றி தமிழ்நாட்டில் கிடைக்கல. இதை புரிந்து கொண்ட அண்ணாமலை இந்துத்துவ கா இதை வந்து கொஞ்சம் குறைவாக தான், ரொம்ப அடக்கி தான் வாசிச்சுட்டு திமுக செய்கிற தவறுகளை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருந்தார்.
ம்.
ரியல் ஆப்போசிஷன் பார்ட்டியாக, உண்மையான எதிர்கட்சியா கட்சியாக தன்னுடைய கட்சியை நடத்தியவர் அண்ணாமலை.
ம்.
அது அவருக்கு பலன் கொடுத்தது. இப்போ பலன் அவருக்கு கிடைச்சது காரணம் அவரை ஒரு களப்பணி ஆற்றியது. ஏற்கனவே நான் பல தளங்கள் சொல்ல இப்போ சொல்றேன், திமுக ஆட்சிக்கு எதிராக சரியா வலுவான ஆதாரங்களை வைத்து போராடுகிறவராக அண்ணாமலை தான் அதிகம் செயல்பட்டாரே தவிர அதிமுக இல்லை.
ம். ம். ம்.
காரணம் ஊழல் ஒன்று, அவங்க மேலே ஊழல் சொன்னால் இவங்க மேலேயும் ஊழல் புகார்கள் இருக்கு.
ம்.
இதெல்லாம் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஆக இதெல்லாம் இந்த ப்ளஸ் பாயிண்ட்டுக்கு நயினார் நாகேந்திரன் எப்படி தலைமையை எந்த அளவுக்கு ஈடு கொடுக்கும், அதே வலுவையை வலிமை மறுபடியும் மீட்டெடுப்பாரா கேள்விக்குறிதான்.
ம். இல்ல, அதுதான் அவரால் அதை பண்ணி, ஏன்னா இப்ப ஒரு முழுக்க முழுக்க ஒரு இந்த அதிமுக கூட்டணியை எந்த விதத்திலையும் செதையாம நீங்க இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் கொண்டு போகணுங்கிறது தான் அவர் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்டா இருக்கு.
அசைன்மெண்ட்.